அன்னை மீனாட்சியை வணங்கி அடுத்த பதிவுங்கய்யா. அதாவது காரைக்குடி போயிருந்தோம். நம்மளை நிறைய இந்த வாட்ஸ்அப்பு இந்த மாதிரிலாம் நிறைய நம்ம வீடியோக்கள் நிறையா பார்த்தவர், ஏற்கனவே அவர் நிறையா இது விஷயமாக படித்தவர், இது விஷயமாக கொஞ்சமும் ஒரு பரிச்சயம் உள்ளவர், வாஸ்து ஞானம் உள்ளவர்னு வச்சுக்கோங்களேன். அருமையான வீடு, ஒரு ஒரு கோடி ரூபா ஒன்றரை கோடி ரூபாய்க்கு மேலே நல்லா வடக்கு பார்த்த மனை, மனை நல்ல மனை, வடக்கு பார்த்த மனை, வடக்கும் கிழக்கும் கொஞ்சம் காலியில் நல்லா விட்டுருந்தாங்க. ஆக வருமானத்திற்கு குறை இருக்காது, சொத்து பத்துகள் இருக்கும். இது பொதுவான கருத்து. ஆனால் வீட்டின் அமைப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் நம்ம சொல்ல வர்றது. அதாவது அவ்வளோ படித்து அவ்வளோ ஞானமான அவர் மாடிப்படியை ஈசானியத்தில் போட்டிருந்தார். உள்ளுக்கு அருமையான வேலைப்பாடு. அப்படிங்கப்பா, நல்லா அந்த ஏன்னா நல்ல வருமானம், இப்போ தப்பு இல்லை, பெரிய கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய ஹாலும் பெருசாக போட்டிருந்தோம். கிரானைட்லாம் அழகாக போட்டு ஒரிஜினல் தேக்கு சூப்பராக போட்டிருந்தாங்க நல்லா. இப்போ போன உடனே சொன்னான், எல்லாத்தையும் பார்த்தான். அவர் போனதுமே சொல்லிட்டார். அப்படி தான் நினச்சேன், சரி ரொம்ப கவனமாக இருக்க முடியும் ஆளுகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பலனை மட்டும் சொல்லிட்டு வந்துடும்ட்டு அப்புறம் சொன்னோம், ஐயா உங்களுக்கு ஆண் வாரிசு இருக்க வாய்ப்பில்லை, உங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் உச்சமாக இருப்பார்கள், உடல் அதாவது மனநிலை அந்த மாதிரி ஏதோ வச்சு அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ நிறைய விஷயங்களை சொன்னேன், கர்மங்களை அப்புறம் சொல்கிறது தானே, உங்களுக்கு தான் நல்லாவே தெரியுமே. ஈசானத்தில் மாடிப்படி இருந்துச்சுனாக்கா அன்சீஸாக இருந்துச்சுனாக்கா வீடுகளும் ஒரு அன்சீஸாக இருந்தது. அப்புறம் மாடி படி கீழே மேலே இருந்தால் நல்லா அதை படிக்கடி எல்லாம் மற்றபடி நான் படித்தவர்களே ஓரளவு நல்லா, அதாவது பொதுவானதுகளை அப்புறம் நல்லா செஞ்சிடறாங்க, புரியுதுங்களா? சில நுணுக்கமான விஷயங்களை வந்துட்டு அனுபவமின்மைன்னா அவங்க வந்துட்டு நூல்களில் எழுதுறது வந்துட்டு அனுபவபூர்வமாக எழுதுனா கரெக்டாக இருக்கும். சும்மா படிச்சுட்டு படித்ததை திருப்பி நம்ம அவங்க ஒரு அபிப்பிராயம் பண்ணி எழுதுறது வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அப்புறம் எடுத்து எல்லாமே எடுத்து சொன்னவங்க சொல்லிட்டு சொன்னால் பேசிகிட்டு இருக்கும் பொழுது நான் அந்த மாதிரி ஒரு சிவகங்கையில் ஒருத்தருக்கு பெரிய அமௌண்ட்டு பாஞ்சு வருஷத்தில் ஒரு லட்சம் கோடி கூட அதிபதி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கியா, உங்களுடைய நிலத்தினுடைய அமைப்பு சரியாக பண்ணிக்கோங்க, நான் சொன்னதை கேட்டுக்கோங்க, கேட்டதை ஃபாலோ பண்ண சொல்லிட்டு வந்தவங்கயா அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவர் தோட்டம் ரெண்டு ஏக்கர். ஆனால் இவர் என்கிட்ட அதே மாதிரி மூணு ஏக்கர் இருக்கே அப்படின்னார். வடக்க வாக்கியா கிழக்க கம்மா, ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போ நீ கூட தயார், ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் கோடி கூட வருவையா, ஆனால் நம்ம கொடுக்குற விதிகளை ஃபாலோ பண்ணணுமையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதுக்கு சொல்ல வரணுங்கய்யா அப்படி சொல்லிட்டு வரும்பொழுதே பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பு இருக்காது தான் அது போய் சேரும், அந்த அமைப்பு வரும், கட்டாயம் வரும். நடந்திருக்கு, நிறையா நடந்துகிட்ருக்கு. அவங்க வாக்கு மூலமாக எனக்கு கிடச்சிருக்கு நிறையா விஷயங்கள்லாம் வந்துட்டு மூணு வருஷத்தில் நாற்பது கோடி சம்பாரிச்சவங்க நிறையா இருக்காங்க. அந்த மாதிரி அதாவது கரெக்டாக அவங்க உழைக்கிறாங்க. ப்ளஸ் வந்துட்டு முன்னால் உழைச்சதுக்கெல்லாம் பலன் இல்லை, கடன். ஆனால் நம்ம சொல்லப்படி வீடை மாற்றம் பண்ணி புதுசாக பிளான் போட்டு எடுத்துக்கும் பொழுது அவங்க ட்ரெண்டே மாறிடுது, வருமானம் மாறிடுது, மிச்சமாகுது, எல்லாம் மாறிடுது. நம்ம சொன்ன அமௌண்ட்லாம் ஈஸியாக ரொம்ப எளிதாக சம்பாரிச்சிடும். ஆகையினால் அவர்கிட்ட புற வரமெல்லாம் எடுத்து சொல்லிவிட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஒரு கோயில் சொன்னார். சரி பாட்டு வருமே, நம்ம அதுதான் நமக்கு வாய்ப்பு அப்படின்னு பாட்டு வரப்போல ஒரு இது நல்ல இடமா இருக்குங்க இது அப்படின்னு. அதாவது நார்த் ஈஸ்ட்டு கார்னர். நம்ம எப்பவுமே அதை கொஞ்சம் விருப்பம் விரும்புவோம். பழைய இடம், அது வந்து புதிய இடமெல்லாம் இப்போ தான் கட்டிங் ஆகிடும், கார்னரில் கட் பண்ணுவாங்க. அது அப்படி இல்லை. அப்புறம் சொன்னால் அது ஐம்பதுக்கு எழுபத்தஞ்சி என்னமோ இருக்கும். அது விலைக்கு வர்றது வாங்கலாமான்னு கேட்டார். கண்ணை மூடிட்டு வாங்கப்பா, என்ன விலை சொல்கிறான்? அது நாற்பது நாற்பத்தஞ்சி லட்சம்னார் செண்டு. நான் என்ன சொன்னேன், கூட ஒரு லட்சம் கொடுத்து வாங்க அப்படின்னு. அவர் சிரிச்சார். என்னங்க அது இப்படி சொல்கிறீங்க, பணம் கிடைக்காதப்பா அப்படி மனை. ஏன்னா செஞ்சதுக்கு மாதிரி அதையும் பார்க்கும், சுற்றுப்புறத்துலையும் பார்த்தோம். ஒரு குளம் இருக்குது, அது கிட்டத்தட்ட ரொம்ப தூரம் தள்ளி இருக்குது. அது அக்னிக்காரெலாம் ரொம்ப தூரம் தள்ளி இருக்குது. அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. இது இங்கிட்டு போயிடும் அங்கிட்டு போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் சொல்லியிருந்தோம். அதனால் இதில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்க, நிறையா படித்தவங்க இருக்காங்க, ஆனால் சில நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க. நம்ம இப்படி படித்தா இவர் சொல்ல என்ன வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லாமல் நம்ம எழுதி கொடுத்தா ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நல்லா இருப்பீங்கன்னு கேட்டுக்கொண்டு அடுத்த பதிவை பார்ப்பீங்க. வணக்கம்.